மிகவும் அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த கணவரை ஊக்குவிக்கும் சவாலையும் வேத புஸ்தகத்தின் சத்தியங்களையும் உங்களோடு பகிர்ந்து கொண்டது எனக்கு மிகவும் சந்தோஷம். இந்த சவால் உங்கள் இருதயத்தையும் வாழ்க்கையையும் மாற்றியமைத்திருக்கிறதா? உங்கள் கணவரை ஊக்குவிக்கும் வழிகளை நீங்கள் பிளான் செய்த போது தேவன் உங்களை ஊக்குவித்தாரா? கர்த்தர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை மாத்திரம் நீங்கள் நம்பியிருந்த கஷ்டமான நாட்கள் இருந்ததா? இந்த சவாலை எடுத்ததிலிருந்து என்ன மாதிரியான வெற்றிகளை உங்கள் குடும்பத்தில் அனுபவித்திருக்கிறீர்கள்? கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி உங்கள் வெற்றிகளையும் அனுபவங்களையும் எங்களோடு பகிர்ந்து கொள்வீர்களா? ஆனால் என் கணவரிடம் எந்த மாற்றத்தையும் காணவில்லை என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால் தேவன் நம்பிக்கைக்கு உரியவர் என்பதை மறந்துவிடாதீர்கள். நீங்கள் அவருக்கு கீழ்ப்படிவதை அவர் ஆசீர்வதிப்பார். அவருடைய வழிகள் நம்முடைய வழிகள் அல்ல. ஒருவேளை நீங்கள் எதிர்பார்க்காத வழிகளில் அவர் உங்களை கனப்படுத்துவார். ஆனால் நீங்கள் இன்னும் கிறிஸ்துவை போல் இருக்க அர்ப்பணித்ததால் நீங்கள் கண்டிப்பாக மாறிவிட்டீர்கள் என்பது மாத்திரம் நிச்சயம். நாங்கள் உங்களை குறித்து நினைக்கும் போது கிறிஸ்துவானவர் கெத்செமனே தோட்டத்தில் ஜெபித்த வார்த்தைகளை நினைவுக்கு வருகிறது. யோவான் பதினேழாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் இவ்வாறாக சொல்கிறது: உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். இந்த சவால் முடிந்துவிட்டாலும் நாம் சத்தியத்தில் இன்னும் தொடர்ந்து வளர வேண்டும். Revive Our Hearts எளிமையான குறிக்கோள் என்னவென்றால், பெண்களை விடுதலையுள்ள, நிறைவுள்ள, கனிவுள்ள ஜீவியத்தை கிறிஸ்துவுக்குள் பெற்றுக்கொள்ள அழைப்பதுதான். நாங்கள் செய்த எல்லா காரியங்களும் இந்த சவால் உட்பட நீங்கள் கிறிஸ்துவோடு நடப்பதில் செழித்தோங்க வேண்டும் என்ற வாஞ்சையிலிருந்துதான் வருகிறது. கர்த்தருடைய வார்த்தை நம்மை மாற்றும். அதனால் வரும் நாட்களில் நாம் தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தைகளிடத்தில் திரும்புவோம். அதை நீங்கள் செய்வதற்கு உரிய வழிகளை Revive Our Hearts இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம். அதில் அர்த்தமுள்ள பைபிள் ஸ்டடீஸும் பிப்ளிக்கலான பிளாக் போஸ்டும் வாழ்க்கையின் நிஜமான சாட்சிகளையும் நீங்கள் கண்டு வாசித்து கர்த்தருக்குள் வளருங்கள். ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த முப்பது நாள் கணவரை ஊக்குவிக்கும் சவாலை எடுக்க கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி ஐயா. இப்படிப்பட்ட வேத புஸ்தகத்தின் சத்தியங்களினால் நான் பரிசுத்தமாக்கப்பட்டு உமக்குள் வளர்வதன் மூலம் என் கணவரை ஊக்குவிக்க எனக்கு கிருபை செய்யும் ஐயா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தைகளை கேட்டதற்காக நன்றி. இது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் செய்யுங்கள். எங்கள் யூடியூப் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது நான்சி டிமாஸ் வாகமூத்தின் Revive Our Hearts என்ற வெப்சைட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.